ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க, வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் பேர் ஃபைசல். நிறைய பேருக்கு தெரியாது புதுசாக வந்தவங்களுக்கெல்லாம். நான் இங்கே ஷார்ஜாவில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், துபாயில் இருக்கேன், டிரைவராக இருக்கேன். அது பார்த்திங்கன்னா சில நேரத்துக்கு சமைக்கிற வேலையும் வரும், அதுவும் எனக்கு தெரியும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா பாதி பேருக்கு தெரியாது புதுசாக வந்தவங்களுக்கு, அவங்களுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டெய்லி நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையை தான் நான் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்சவங்களாம் இங்கே உள்ள இடத்தெல்லாம் நான் அடிக்கடி வெளியில் போவேன், அதையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இங்கே உள்ள வேலைலாம் எப்படி இருந்துச்சு என்னான்னு உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்னென்னா ஃபஸ்ட்டு லாண்ட்ரி போகிறோம். இந்த லாண்ட்ரியில் போய் நம்ம ட்ரெஸ் எல்லாம் போய் கொடுத்துட்டு அங்கேயே நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போய் தண்ணிலாம் வாங்க வேண்டிய வேலை இருக்குது, அதையும் போய் அங்கே வாங்கிக்கிட்டு இன்றைக்கி ஒரு பொழுது எப்படி போகுதுன்னு நான் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம லாண்ட்ரி கடைக்கு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். இப்போ நம்ம கொடுத்தாச்சு, இதை விட்டு கிளம்புறோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம டெய்லி போகிற கடை தான், பாதி பேருக்கு தெரியாது, அதனால நான் சொல்கிறேன். நான் இங்கே தான் பர்ச்சேஸ்லாம் பண்ணுவேன், அந்த கடைக்கு தான் போகிறேன். போய் அங்கே வாங்கிக்கிட்டு என்ன எப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கும் அடுத்த வீடியோ வரும். அது வந்து நான் இது வெளியில் போனது, அதாவது ஃப்ரெண்ட்ஸோடு பார்த்தீங்கன்னா நம்ம துபாயை வந்து சுற்றி பார்க்க போனது. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க ஒரு 1000 காலத்து பழமையான குகை ஒன்று, சின்ன ஒரு குகை ஒன்று வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதனால் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோக்கும் அடுத்த வீடியோவில் அதெல்லாம் நான் வரோம், மறந்துடாமல் பாருங்கள் அதை. அப்புறம் ரொம்ப ஃபேமஸான இடம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் உள்ள அரப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் தான் வாழ்வாங்க. மசாஃபின்ற ஒரு ஏரியா. கொர்ஃபகான் தான் பிளான் பண்ணி போனது, சேஞ்ச் ஆகிடுச்சு. அதேமாரி அங்கே ஒரு ஃபால்ஸு, சின்ன மினி ஃபால்ஸ்லாம் இருந்துச்சு, அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோக்கு அப்புறம் அதெல்லாம் நான் உங்களுக்கு கண்டினியூவாக போடுவேன், பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:50 காலையில். கரெக்டாக நம்ம அந்த கடைக்கு வந்தாச்சு. உங்களுக்கு ஒரு பார்க்கிங்கே கிடச்சிருச்சு.
இப்போ நான் பெரிய ட்ரோலி எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி வாங்கிக்கிட்டு வரணும். அந்த கிட்டத்தட்ட நிறையா வாங்குவேன். மாதத்துக்கு ஒரு டைம், ஒரு தடவை தான் இந்த தண்ணி பாட்டில் வாங்குறது. அதுக்குள்ளே சரியாக போயிடும். இது வந்து குடிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். டெய்லி வர கடை தான். நம்ம பாஸ்தா செய்கிறதுக்கு ஒரு பாஸ்தா ஒன்று எடுத்துப்போம். டொமேட்டோ பேஸ்ட் ஒன்று எடுத்துப்போம். ஒன்று எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி, பீஃபு. பிரெட் பாக்கெட் ஒன்று எடுத்துப்போம். வாட்டர்மெலன் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ரூட் செக்ஷனு. வாங்க, நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி பாட்டிலும் எடுத்தாச்சு. இது வந்து ஒரு பாக்ஸு பார்த்தீங்கன்னா 11 திரம்ஸ் வரும். 12 பீஸ் இருக்கும். நம்ம ஊர் காசுக்கு ஒரு 250 ரூபா வரும். இதில் வந்து நம்ம ஒரு 15 பாக்ஸ் எடுத்தாச்சு. மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இதை வாங்குறது. இப்போ நம்ம முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம போய் எங்கள் மீன் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதான் இன்றைக்கி எனக்கு மதியானம் சாப்பாடு. இது வந்து ஒரு அரபிக் ஸ்டைலில் வரும். அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. அப்புறம் ஒரு கிரில் சிக்கன் ஒன்று செய்ய போகிறோம். அது ரெண்டத்தையும் அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கிரில் சிக்கனுக்கு மசாலா போடலாம். ஃபஸ்ட்டு வந்து தந்தூரி சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இங்கே ரெடிமேடாகவே கிடைக்கிது ஊரில், இங்கேயும் கிடைக்கும். அதில் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன்.
கலர் பவுட்ரு ஒரு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லாட்டி தேவையில்ல. போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நான் வந்து கோழியை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இது நான் வக்குன கோழி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், தோலோடு இருக்குது. நீங்கள் ஊரில் வந்து தோல் இல்லாமையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மசாலா போட்டு நல்லா கோழியை ஊற வைக்கணும். அப்போ தான் இருக்க இருக்க அது நல்லாயிருக்கும். குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா மேரினேட் பண்ணின்னு நான் மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ நான் மசாலா மட்டும் போட்டு பிரட்டி ஒரு 3 மணி நேரம் நம்ம உள்ளே வச்சிடலாம். எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம ஓவனில் வைக்கக்குள்ளே காமிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ நான் மீனை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா போட போகிறேன். இது வந்து ஒரு அரபிக் ஸ்டைலில் செய்கிறது. அதனால் மசாலா இஞ்சி பூண்டுலாம் அதிகமாக போடக்கூடாது. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு நான் போட்டுட்டேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு உப்பு ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா நான் மேரினேட் பண்ண போகிறேன். போட்டு நல்லா பரட்டி விட்டு ஒரு 1 மணி நேரம் அப்படியே வச்சிருந்தேன். வச்சிட்டு தான் இப்போ நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்து அதுக்கு மேலே இன்னொரு மசாலாலாம் போடணும். அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ 2 வெங்காயத்தை நான் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அரை கேப்சிகம் குடமிளகா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை ஒரு தக்காளி வந்து எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 4 பல்லு பூண்டை நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா எல்லாத்தையும் நம்ம மசாலா மாரி ரெடி பண்ணி மீனை ஃப்ரை பண்ணி இது மேலே நம்ம வச்சு இதுதான் செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து வெங்காயம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு இப்போ நான் வந்து மசாலா போட போகிறேன். இது வந்து ஏலக்காய் பவுட்ரு, அதில் கொஞ்சோண்டு நான் போட்டுக்கிறேன். அது பிஞ்சு கொஞ்சம் தான் போடணும் ஏலக்காய் பவுட்ரு. இது நானே அரைச்சது, கொஞ்சோண்டு போட்டாச்சு. அடுத்தது மஜ்பூஸ் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் அதில் போட்டுக்கிறேன். மஜ்பூஸ் மசாலா எப்படி செய்கிறதுன்னு நான் அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சிங்க. அதுமாரி செஞ்சு வச்சிங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மஜ்பூஸ் மசாலா உப்பு மட்டும் போட்டு இப்போ நல்லா நம்ம பிரட்டி விட்றோம். இப்போ வந்து நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு, குடமிளகா, தக்காளி எல்லாத்தையும் நம்ம போட்டு அதில் வதக்குறோம்.
இப்போ எல்லாத்தையும் தூக்கி அதில் போட்டாச்சு. போட்டு நல்லா நம்ம பெரட்டி விட்றோம். பெரட்டி விட்டுட்டு தக்காளி பேஸ்ட்டு வந்து இங்கே விற்கும். நான் வந்து இந்த பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். போட்டு இதையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருன்னு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஊரில் கிடைக்கலண்டா நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைச்சி அதில் ஊற்றி விட்ருங்க. ஒரு 2 தக்காளி எடுத்து அவ்வளோதான். இந்த அளவு தான், இப்படி தான் இருக்குன்னு. ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ எல்லாமே வந்து அரை வேக்காட்டில் நல்லா வதங்கிடுச்சு. அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சாச்சு. மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ நான் ஆல்ரெடி நம்ம முன்னாடியே மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மட்டும் போட்டு நல்லா சூடு வந்த உடனே எண்ணெயில் போடும். நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி விட்டு ஃப்ரை பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அதே போல் நம்ம 2 மீனையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. எடுத்து வச்சுட்டு மேலே வந்து மஜ்பூஸ் மசாலா இருக்குல்ல, அதை நான் வந்து மேலே தூவி விட்றேன். ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி விட்டு நல்லா அந்த மசாலாவை தூவி விட்டு நம்ம வச்சிடணும். அவ்வளோதான். இந்த மஜ்பூஸ் மசாலா எப்படி செய்கிறதுன்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துங்க. அதை வேறு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம குடமிளகா வெங்காயமெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதை வந்து அதில் பாதியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேனில் கீழே வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாகவே நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ண அந்த மீனை வந்து அது மேலே அடுக்கிக்கிட்டு அது மேலேயும் பாக்கி உள்ள அந்த மசாலாவை தூக்கி மேலே வச்சு நல்லா அதையும் நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு மூடி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் நல்லா மீனில் இறங்கிடும். அந்த ஏலக்காய் வாசம், பூண்டு வாசம், குடமிளகா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் கடைசியில் மல்லிக்கீரை மட்டும் வெட்டி போட்டுங்க. இப்போ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம மூடி போட்டாச்சு. போட்டுட்டு கரெக்டாக அடுப்பு சிம்மில் தான் இருக்குன்னு ஒரு 5 நிமிஷம் திறந்தீங்கன்னா கரெக்டாக அந்த மாரி ரெடி ஆகிடும். அவ்வளோதான். அதை போட்டு கிண்டக்கூடாது, அதோட விட்டுருன்னு. இப்போ அடுத்து நம்ம கிரில் சிக்கனு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மசாலா போட்டு பார்த்துருப்பீங்க. கீழே பைரக்ஸில் நான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கண்ணாடி பவுலு, இது ஓவன்லலாம் வைக்கலாம். அதில் கீழே வந்து வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் நான் ஸ்லைஸ் பண்ணி கொஞ்சம் மொத்தமாக ஸ்லைஸ் பண்ணி கீழே வச்சுக்கிட்டு அது மேலே நான் கிரில் சிக்கனை வச்சுருக்கேன்.
அது உள்ளாரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடமிளகா வெங்காயம்லாம் கட் பண்ணி அந்த கோழி உள்ளார இருக்க இது ஸ்டஃப் பண்ணிவிடுவேன் நான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வேண்டாம் வச்சுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. லெமன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். லெமனை கூட கட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஓவனை நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஓவனை ஆன் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து இதை நம்ம அப்படியே ஒரு உள்ளே வச்சு ஒரு ஒரு மணி நேரம் வைப்போம். ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் இப்படியே நான் பச்சையாக வச்சிடுவோம் உள்ளார இருக்க. இப்போ அப்படியே நம்ம ஓவனில் வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா சரியான சூடாக இருக்குது, அப்படியே இருக்கட்டும். மேலே அந்த கலர் வந்த உடனே அது வெளியில் எடுத்து அதுக்கு மேலே நம்ம வந்து அலுமினியம் ஃபைலை எடுத்து நம்ம வைக்கிறோம். அதை நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆகணும் மீனை வந்து ஒயிட் ரைஸ் மேலே வச்சு அதை சாப்பிட வேண்டியது தான், அவ்வளோதான். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கிரேவிலாம் எதுவும் தேவையில்லை, இப்படியே சாப்பிட்றலாம். இப்போ மீன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க நம்ம வச்ச கோழியை போய் எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து கோழியை நான் அரை மணி நேரம் வச்சுட்டேன் ஓவனில். வச்சுட்டு திரும்பியும் இன்னொரு அரை மணி நேரம் நான் அலுமினியம் ஃபைலை போட்டு மூடி உள்ளே வச்சுட்டு இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சு. எடுத்து நான் வெளியில் எடுத்துட்டேன். அந்த கோழியில் உள்ள ஃபேட்லாம் மெல்ட் ஆகி கீழே ஊற்றிருக்கு. அதை எடுத்து நான் கோழி மேலே நான் ஊற்றி விட்றேன். அப்போ தான் கோழி ரொம்ப காயாமல் இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கோழி நல்லா பஞ்சு போல் வெந்துடுச்சு, அவ்வளோதான். இந்த ஜூஸெல்லாம் மேலே எடுத்து ஊற்றி விட்டோன்னா நல்லா சாஃப்டாக போயிடும், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதோட இந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம கார் வாஷ் கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வண்டியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபுல்லாக இன்றைக்கி வாஷ் பண்ண விட்டாச்சு. முடிச்சுட்டு அப்புறம் நம்ம எங்கே போகலான்னு பார்க்கலாம். ஒரு துபாயில் ஒரு வேலை ஒன்று வந்திருக்கு, வாங்க முடிஞ்சால் அங்கேயும் போய் பார்க்கலாம். இதோட நம்ம இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பியாச்சு.
இப்போ நம்ம கார் வாஷ் பண்ணியாச்சு. கார் வாஷ் முடிச்சுட்டு இப்போ ஒரு சின்ன வேலை இருக்குது துபாயில். துபாய் போயிட்டுருக்கேன். ஷார்ஜாலேருந்து துபாய் போயிட்டுருக்கேன். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். முடிஞ்ச அந்த வேலை முடிச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள எப்பயாவது பார்த்துட்டு அப்படியே நம்ம வருவோம். இது வந்து Etihad road, Sharjah to Dubai. இந்த ரோட்டில் வந்து டோல்கேட் இருக்குது. இங்கே வந்து சாலிக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதை கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். எய்த்த மாரி வருது பாருங்கள், மம்ஜார் டோல்கேட்டு. இதில் தான் காசு கட்டாகும். ஒரு தடவை கிராஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு 4 திரம்ஸ் கட்டாகும். ஊர் காசுக்கு ஒரு 100 ரூபா வரும்.
இப்போ நம்ம இதில் போயிட்டுருக்கோம். அதுக்கும் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். ரிட்டர்ன் நம்ம அப்படி தான் வரணும். அவ்வளோ டிராஃபிக்கு, எல்லாம் டியூட்டி முடிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே அதான் ரொம்ப கஷ்டம். வரக்குள்ளே நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது டிராஃபிக் என்னான்ட்டு. இத்த மாரி பார்த்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா தெரியுது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கூலிங்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம துபாய் போகிற வேலை முடிஞ்சிடுச்சு. ரிட்டர்ன் நம்ம சார்ஜா போயிட்டுருக்கோம். நம்ம சொன்ன மாதிரி இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சரியான டிராஃபிக்கு. மெதுவாக தான் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு வண்டிலாம். இதோட நான் வீடியோவை முடிச்சிக்கிறேன். இதே போல் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.